வணக்கம் சொல்கிறாங்க. வாங்க ஸ்ரீ கிரியேஷன்ஸ் தேவி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் என்ன? வீட்டுக்கு வந்துட்டீங்களா இல்லை அம்மா வீட்டில் தான் இருக்கீங்களா? டென்ஷன் ஆகுது, லைவ் சுற்றிட்டே இருக்குது அக்கா அப்படின்றாங்க. ஓ, எனக்கு வருதே தம்பி, என்னான்னு தெரியலையே. ராஜேஸ்வரி சிஸ்டர் பழனி தம்பி அப்படின்றாங்க. பழனி தம்பி ராஜேஸ்வரி அக்கா வணக்கம் சொல்கிறாங்க. சந்தியா சிஸ்டர் வந்திருக்காங்க. வாங்க சிஸ்டர், இனிய மாலை வணக்கம். சந்தியா சிஸ்டர் எப்படி இருக்கீங்க சிஸ்டர்? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஓ, சுத்துதா என்னான்னு தெரியலையே. பழனி தம்பி வணக்கம் சந்தியா அக்கா சொல்கிறாங்க. பழனி தம்பி இப்போ கரெக்டாக இருக்கா? எதுக்கு இடையில சுத்துதுன்னு தெரியலையே. ராஜி சிஸ்டர் சுத்துதா? கமெண்ட்ல சொல்லுங்க. பழனி தம்பி யார் யாருக்கு சுற்றுதோ வட்டம் போட்டு அனுப்புங்க லைவுக்கு. ஓகே தம்பி, ஓகே ஓகே. எனக்கு வந்து எல்லாமே கமாண்ட் எல்லாமே வந்துக்கிட்டு இருக்கு, அதனால தான் என்னன்னு தெரியலையேன்னு சொல்லி கேட்குறேன். சந்தியா சிஸ்டர் லைவ்ல இருக்கீங்களா? ராஜேஸ்வரி சிஸ்டர் லைவ்ல இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் என்ன சொல்லுங்கள், கமெண்ட்ல சொல்லுங்கள். பழனி தம்பி இப்போ சுத்துதா சொல்லுங்கள். நெட்வொர்க் ப்ராப்ளமாக இருக்கும்னு நினைக்கிறேன். பழனி தம்பி சிரிக்கிறாங்க. நான் என்ன தம்பி பண்ணட்டும்? அது சுத்துது, நெட்வொர்க் வரலைன்னா நான் என்ன பண்ணட்டும்? இப்போ கரெக்டாக இருக்கா? இப்போ சுத்துதா கரெக்டாக இருக்கா சொல்லுங்க. அவ்வளோதான், அக்காவும் லைவை முடிக்க போகிறேன். நைட்டு 9 மணிக்கு பேசுவோம். சுத்துதுன்னா நெட்வொர்க் ப்ராப்ளம் தான் நினைக்கிறேன்.
பழனி தம்பி எங்க அக்கா சிரிச்சுக்கிட்டே சமாளிச்சு விடும் அக்கா. என்னப்பா பண்ண சொல், ஃபோன் சுற்றுறதுக்கு நான் என்ன பண்ணட்டும்? நானா சுற்றுனேன்? ஃபோனு சுற்றுது, நான் என்ன பண்ணட்டும் சொல்லுங்கள். ஏன்னா எனக்கு கமாண்ட் எல்லாமே கரெக்டாக வந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் உங்களுக்கு அது சுற்றுது என்னன்னு தெரியல. ஓகே தம்பி, ஓகே ஓகே. சிரிக்கிறாங்க தம்பி. ஓகேப்பா, ஓகே. ராஜேஸ்வரி சிஸ்டரை எங்கே வந்த நிமிஷத்தில் ஆளையே காணோம். எங்கே போனாங்கன்னு தெரியல. சுத்துதான்னு கேட்டேனே, அதுக்கு ஒரு பதிலாவது இருந்துச்சான்னு பார்த்தீங்களா? இருக்கட்டும், போய் ராஜேஸ்வரி சிஸ்டரை அடி போட்டுருவோம். பழனி தம்பி நீங்களும் வாங்க. ராஜேஸ்வரி சிஸ்டர் வந்து ஒன்றும் சொல்ல மாட்டேன்றாங்க. ஓகே, 2 பேர் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. பழனி தம்பி இருக்கீங்களா? யார் யார் இருக்கீங்க? 5 பேர் இருக்கீங்க. பழனி தம்பி சுத்துதா? ஓகேப்பா, ஓகே. நைட்டு 9 மணி லைவ் சந்திக்கலாம். நெட்வொர்க் ப்ராப்ளம்னு நினைக்கிறேன். ஓகே ஓகே, பாய். எல்லோரும் ஒரு பாய் சொல்லுங்கள். 9 மணிக்கு சந்திக்கலாம். இப்போ நெட்டு கிடைக்கல போல இருக்குது. Okay okay okay, bye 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 bye. லைவுக்கு வந்து சப்போர்ட் பண்ண அனைத்து நல்வுள்ளங்களுக்கும் எனது நன்றியையும் மகிழ்ச்சியையும் சொல்லிக்கிறேன். ஓகே ஓகே, பாய். அடுத்த லைவ் 9 மணிக்கு சந்திக்கலாம். பாய்.